Praise the Lord. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்மை சந்தித்திருக்கிறது, நாம் அதை சந்தித்திருக்கிறோம். ஆமென். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த தேவ செய்தியை பகுத்து உங்களோடு கூட பதிவிட விரும்புகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே கர்த்தர் செய்ய போகும் காரியங்களை குறித்து உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஹல்லேலூயா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Wish you happy new year. Amen. ரொம்ப டிலேவா சொல்றேன்ல, ரொம்ப பிஸியா இருந்தேன். Okay, God bless you. Amen. தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நாம் நிறைய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்தித்தோம். மனுஷர்கள் நமக்கு விரோதமாயிருந்தார்கள். பிசாசின் வல்லமைகள் நமக்கு விரோதமாயிருந்தது. சில நேரத்தில் நம்முடைய வேலை ஸ்தலங்கள் கூட நமக்கு விரோதமாயிருந்தது. அனுதினமும் நமக்கு ஒரு நல்லது நடந்து விடாதா என்று ஏங்கி தவித்த நாட்கள், நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லது நடந்து விடாதா என்று ஏங்கி தவித்த நாட்கள், நல்ல வேலையும் வருமானமும் உண்டாகாதா என்று ஏங்கி தவித்த நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நிறைய நாட்கள் இருந்தது இல்லையா? பிரயாணத்துல நிறைய கஷ்டம் இருந்தது. நம்முடைய வழிகளிலே நிறைய கஷ்டம் இருந்தது. பண கஷ்டம் இருந்தது, மரண போராட்டம் இருந்தது. நமக்கு பிடித்தது போல மனைவி இல்லை, மனைவிக்கு பிடித்தது போல புருஷன் இல்லை, தாய் தகப்பனுக்கு பிடித்தது போல பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகளுக்கு பிடித்தது போல் தாய் தகப்பன் இல்லை. இப்படி அநேக போராட்டத்தின் ஊடாய் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்தோம். அப்போ மனசுல நம்ம நினைச்சுக்கிட்டோம், நமக்கு ஒரு நல்லது நடந்துராதான், ஒரு ஆசீர்வாதத்தை கேட்டு விட மாட்டோமோ என்று அனுதினமும் ஏங்கினோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே இங்கே இந்த சத்தத்தை கேட்கிற என்னுடைய அன்பான நேயர்களுக்கு, என்ன அன்பான தேவ பிள்ளைகளுக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறார். நல்லது நடக்காதா எனக்கு, அதிசயம் நடக்காதா எனக்குன்னு சொல்லி ஏங்கி தவிக்கிற உங்களுக்கு ஒரு அதிசயமான காரியத்தை செய்யும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறார். அவர் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறார். வாசிக்க கேட்கலாமா? ஆமென். பாருங்கள், வேதத்தில் இயேசு அவருடைய வாயின் வார்த்தையினால் சொன்ன வார்த்தை உங்களுக்கு நிறைவேற போகிறது. ஹல்லேலூயா. ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஆமென். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளிகளிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இப்படி உங்களுக்கு சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன். இத்தனை நாட்கள் உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருந்திருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லுகிறார், புதிய காரியத்தை செய்கிறேன் என்று. அது என்ன புதிய காரியம் தெரியுமா? ஸ்தோத்திரம். என்ன புதிய காரியம்? உங்கள் வீட்டிலே ஆசீர்வாதம் உண்டாயிருக்க போகிறது. புதிய வாகனங்களை நீங்கள் வாங்க முடியும். புதிய இடங்களை நீங்கள் வாங்க முடியும். ஆமென். ஸ்தோத்திரம். புதியதான நன்மைகளையும் புதியதான ஆசீர்வாதம் உங்களால் உங்களால் பெற முடியும். எத்தனை நாட்கள் யாரோ கொடுத்ததை நீங்கள் வைத்து வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். இத்தனை நாட்கள் ஸ்தோத்திரம் ஒரு புதியதாக ஒரு வாகனம் வாங்க முடியாமல் இருந்திருக்கலாம். இத்தனை நாட்கள் ஸ்தோத்திரம் நல்ல ஆகாரம் புசிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். அல்லது ஒரு நல்ல வேலைகள் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். நீங்கள் எல்லாம் புதுசா அனுபவிக்க போறீங்க. பிறந்த பிள்ளைகளைப் போல கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாக போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய காரியத்தை செய்யும்படி உங்க வீட்டுக்கு, உங்க வேலை ஸ்தலத்துக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில எவைகளெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு பழசா தெரிஞ்சதோ, எதையெல்லாம் உங்களுக்கு வேதனையா தெரிஞ்சதோ, எதெல்லாம் உங்களுக்கு போராட்டமா தெரிஞ்சதோ, அதையெல்லாம் மாற்றி புதிய காரியத்தை செய்ய போகிறார். அது எப்படி இருக்கும் தெரியுமா? வசனம் சொல்லுது பாருங்கள். அதை அறியீர்களா? வனாந்திரத்திலே வழிகளையும் கஷ்டமான பாதையில புதிய வழியை கர்த்தர் உண்டாக்க போகிறார். போராட்டம் நிறைந்த பாதையில புதிய வழியை நீங்க உங்களுக்கு கர்த்தர் உண்டு பண்ண போகிறார். ஆமென். வனாந்திர வே வனாந்திர வேலியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். சுகமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு உண்டாக்க போகிறார். உங்களை சுத்தி பல பாடுகள் இருக்கலாம், அதையெல்லாம் தேவன் இந்த ஆண்டு மாற்ற போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமான வருஷமாய் மாறப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மேன்மையின் வருஷமாய் மாறப்போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதிய காரியங்களை செய்து ஒரு படி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி வைக்க போகிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. உங்கள் பிள்ளைகள் படித்த படிப்புகளுக்கு நல்ல வேலை உண்டாக போகிறது. ஸ்தோத்திரம். உங்கள் கணவர், உங்களுடைய மனைவியுடைய பிசினஸ்ல புதிய ஆசீர்வாதங்கள் உண்டாக போகிறது. உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்கும்படி புதிய ஞானத்தையும் புதிய அறிவையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுக்க போகிறார். புதிய வேலைகளை உண்டாக்க போகிறார். எல்லா காரியத்தையும் புதிதாக செய்ய போகிறார்.
ஆமென். புதிய காரியம் தோன்றும். எந்த மனுஷனும் செய்யாத, எந்த மனுஷனும் செய்ய முடியாத ஒரு புதிய காரியம், எந்த உறவுகளும் செய்ய முடியாத ஒரு அதிசயமான புதிய காரியத்தை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்ய போகிறார். ஆமென். நீங்க நம்புறீங்களா? இயேசுவை நீங்க நம்புறீங்களா? நீங்கள் நம்பினால் அந்த புதிய காரியம் தோன்றும். ரொம்ப நாள் காத்திருக்கேன் பிரதர், ரொம்ப நாள் காத்திருக்கேன், என் வீடு நல்லா இருக்காதான்னு காத்திருக்கேன், என் என் வீட்டோட அழுக மாறாதான்னு காத்திருக்கேன், என் வீட்டோட கண்ணீர் மாறாதான்னு காத்திருக்கேன், என் வீட்டோட போராட்டம் மாறாதான்னு காத்திருக்கேன், சூனியமும் மந்திரமும் மாறாதான்னு காத்திருக்கேன் அப்படி நீங்க காத்திருக்கீங்களா? அந்த காத்திருப்புக்கு இயேசு ஒரு பதில் சொல்லுகிறார். உன்னுடைய காத்திருப்புக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே ஒரு புதிய காரியம் தோன்ற போகிறது. ஆமென். எல்லாரும் நம்பணும். சொல்லுங்க, எனக்கு தேவன் புதிய காரியத்தை செய்வார். நீங்க எல்லாம் சொல்லுங்க. ஆமென். உங்க வீடுகள் இந்த சத்தத்தை கேட்கும் போது சொல்லுங்க, இயேசு எனக்கு புதிய காரியத்தை செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, புதிய காரியம் உங்களுக்கு செய்வாராக. God bless you. Amen.